என்னக்கா ஊரே வெறிச்சோடி கிடக்குது. அந்த கிழவியராவது இதுல கதை விட்டுட்டு இருக்கா, அதோடையும் காணல. ஏதா எங்க போனாவளோ? ஓ, அந்த ரெண்டு பேருமா? ரெண்டு பேரும் இவர் ஒரு மூலிகை வீட்டுக்கு போயிட்டாவ பத்துக்க. ஏன்னா இங்க இருந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி மருமூளை ஒரே திட்டு, அதனால மூளை வந்து கூட்டிட்டு போயிட்டாளுவ. ஓஹோ, இதுதான் விஷயமா? என்னடா நம்ம ஊராச்சே இவ்வளவு அமைதியா இருக்கேன்னு யோசிச்சேன். ரெண்டு பேர் இல்லாதது பாருங்கக்கா, ஊரே எவ்வளவு அமைதியா இருக்குன்னு. இல்ல லட்சுமி, நம்ம ரெண்டு பேரும் ஊர்ல இல்லைனாலும் இப்படிதான் சொல்லுவாளுவ. ரெண்டு பேரும் சேர்ந்து திரிவாளுவ. இன்னைக்கு ஒருத்திய காணல பத்தியா, இப்பதான் ஊரே நிம்மதியா இருக்குன்னு சொல்லுவாவ. எல்லாரும் அப்படி சொல்லியே தானே நம்மளா சொல்லிட்டு போட்டு இருந்தாலும் அந்த ரெண்டு பேரும் இல்லாதது எவ்வளவு அமைதியா இருக்கு பாருங்கக்கா. சரி லட்சுமி, நம்ம ரேஷன் கடைக்கு ஒரு நாலு மணிக்கு போல போயிட்டு வருவோமா? நாலு மணிக்காக்கா? அக்கா அஞ்சு மணியோட மூடிடுவான் இல்லையா, ஒரு ரெண்டு மணி போல போமா எப்படி? ரெண்டு மணிக்கு போலாம் தான். ஆனா காடு நிறைய அடுக்கி வச்சிருக்கான் பாத்துக்க. ஏன்னா காலையிலேயே போன வீரன் நல்லா கூட்டம்னு சொல்லிக்கிட்டாவ. ஓ அப்படியா, சரி அப்போ ஒரு நாலு மணி போலே போய் பார்ப்போம். ராணி அக்கா, ஏ லட்சுமி அக்கா, இவ ஏன் இந்த ஓட்டமா ஓடி வரா என்னன்னு தெரியலையே. என்ன உமா? ஏன் மெதுவா வா. எப்பா எங்க பெயிருவியலோடு ஓடி ஓடி வந்தேன். ரெண்டு பேருக்க வீட்டுக்கு போனேன்க்கா, ரெண்டு பேரும் இல்லை, அதான் தேடி வந்தேன். என்ன உமா இப்படி ஓடி வந்திருக்கியா ஏன்? ஏக்கா கோயிலில் கூழ் ஊற்றியாவலாம்க்கா, வாங்க போய் குடிச்சுக்கிட்டு வந்துருவோம். எந்த கோயிலில் எப்போ கூழ் ஊற்றியாவ, யார் வாங்கிட்டு சொன்னா, எதுக்கு நீ இப்படி ஓடி வராதுக்கு? ஆமாக்கா காலையிலே கேள்விப்பட்டேன். அதான் மணி இப்போ பத்து தானே ஆகுது, ஒரு பதினோரு மணிக்குள்ள போய் குடிச்சுக்கிட்டு வந்துருவோக்கா வாங்க. வேண்டாம் உமா, நீங்க வேணா போய் குடிச்சுக்கிட்டு வாங்க. நான் மத்தியானத்துக்கு சோறெல்லாம் வச்சுட்டேன் பாத்துக்க. எக்கா மத்தியானத்துக்கு தானே வச்சிய, வாங்கக்கா எல்லாரும் போய் குடிச்சுக்கிட்டு வருவோம். என்ன லட்சுமி, என்ன லட்சுமி சொல்லியா நீ? ஏற்கனவே அங்க கூட்டம் நல்லா கூடியிருக்கேன்க்கா, இதுல ஒரு பானை கூடலுக்கு நம்ம அங்கே இங்கேயும் ஓடிட்டு வேண்டாக்கா. நாங்க ரெண்டு பேரும் வரலம்மா, வேணா நீங்க மூணு போய் குடிச்சுக்கிட்டு வாங்க. ஏன்க்கா உங்களை கூப்பிடலான்னு நானே வந்தேன், வாங்க போயிட்டு வந்துருவோம். வேண்டாம் உமா, நீ போய் குடிச்சுக்கிட்டு வா. ம் ம் வரலையாக்கா? சரி அப்போ ஓகே. என் வீட்டில் கொஞ்சம் போல எடுத்து வச்சேன், அதுலேருந்து கொஞ்சம் போல தாரேனாக்கா. அதெல்லாம் வேண்டாம் உமா, நீ செல்வாவுக்கு கொடு. ஆ நான் கொஞ்சம் கூட்டம் ஏதாவது குறைஞ்சுன்னா வாரோன்னா. ஆ சரிக்கா. சரி அப்போ நான் போகிறேன்னாக்கா. ம் சரி உமா.
போன வாட்டியே அங்கே கூழ் ஊற்றும் போது ஒரே அடிய முடியும் சண்டையுமா இருந்துச்சு. எனக்கு கிடைக்கல என்ன கிடைக்கலன்னு. இதில் நம்மளும் பெண்ணா நல்லா வருது லட்சுமி. ஆமாக்கா, ஐவே குடிச்சிக்கிட்டு வரட்டு. பிறகு ஏதாவது ஃப்ரீயாக இருந்துச்சு நம்மளும் போகலானாக்கா. ஆ சரி லட்சுமி. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாலு மணிக்கு போலே போயிட்டு வரேனாக்கா. ஆ சரி லட்சுமி. என்ன சீக்கிரமா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் காணல. வந்தானா பேசலான்னு பார்த்தா அங்கேயே போய் கூழு கூழு நிக்கியா. என்ன பாத்திமா மாடியில நின்றுட்டு யார் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா? போய் கேப்போம். என்ன பாத்திமா இங்க நின்னாக்கல இருக்கு? ஆ வா புஷ்பா. இல்ல கீதா வந்து கோயில் வர போயிறேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் காணல, அதான் பார்த்துக்கிட்டு நிக்கேன். ஓ கீதாவை பார்த்துக்கிட்டு நிக்கிறியா? சரி சரி சரி. அவ அவளை வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் போல கூழ் எடுத்து வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் வந்த பாடு இல்ல. ஓ அப்படியா, சரி சரி. நீ எல்லாம் போகலையா? நானா நானும் கீதாவும் போய் ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ அவ அவளை வீட்டுக்காரருக்கு எடுக்கிறதுக்கு தான் கோயிலுக்கு போயிருக்கியா. ம் நீ கூட தந்தா குடிப்பியா எப்படி? ஆ நான் இதிலெல்லாம் பாகுபாடு பார்க்க மாட்டேன். யார் என்ன இருந்தாலும் நான் சாப்பிடுவேன்ப்பா. நமக்கெல்லாம் எம்மதமும் சம்மதம். அந்த மாதிரிப்பட்ட கேரக்டர் தான் நம்ம. பரவாயில்லையே பரவாயில்லையே ஃபாத்திமா, கோயிலேருந்து தரக்கூடிய கூழ்னாலே குடிப்பேன்னு சொல்றியே. அதான் சொன்னேன் இல்லையா, நான் எதுனாலும் எனக்கு ஓகே. நான் அப்படிலாம் பாகுபாடு பார்க்க மாட்டேன். ம் எடுத்துட்டு வந்தேன்னா எனக்கு ஒரு சொம்பு நிறைய கொடுங்க. ம் கண்டிப்பா பாத்திமா, நீ சொன்னது எனக்கே சந்தோஷமா இருக்கு. கீதா வருவா வருவான்னு பார்த்து பார்த்து கீதாவை காண மாட்டேங்குது பாரா. கீதாவை தான் காணல. ஆனா பாரா கீதா வீட்டுக்குள்ள உமா போறா. எது, கீதா வீட்டுக்குள்ள உமா போறாளா? என்ன சொல்லியா? நல்லா அங்க பாரா, உமா போறத பாரு. அட ஆமா, இவ எதுக்கு இப்ப அங்க போறா? ம்? பாரு, நீ உடனே கீதாவுக்கு ஒரு ஃபோன் போடா. ஃபோன் போட்டு உமா உன் வீட்டுக்கு போறான்னு சொல்லலாம். ஆ சரி சரி, நான் என்ன சொல்லி புஷ்பா உடனே சொல்லிடு, மறந்துடாத. ஆ இந்த சொல்லியம்மா. அவ ஃபோன் பண்ணி சொல்ற முன்னாடி நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். ம் அப்பதான் கீதா நம்ம ஹெல்ப் பண்ணான்னு நினைப்பா. ம் அவ ஃபோன் எடுத்துட்டு வரவங்களால நம்ம பண்ணிடுவோம்.
இந்த கீதாவை வேற வேலை நேரம் ஆயிட்டு இருக்கு, சீக்கிரமா வந்துருன்னு சொன்னேன். இவ வேற காணல. சாப்பாடை மட்டும் எடுத்து தந்துட்டானா நான் என் பாட்டுக்கு கிளம்புவேன். ஒரு நேரம் வீட்டில் இருக்கிறது கிடையாது. ஹம், கேட்டா கூழ் வாங்க போறேன், அதை வாங்க போறேன், இதை வாங்க போறேன். நீ இது சரிப்பட்டு வராது. இவளுக்கு வெயிட் பண்றதை விட நம்ம கிளம்புறதே தான் பெஸ்ட்டு. <laughs> என்ன உமா, வா, ஏன் அங்கே நிக்கிறா?
என்ன ஜார்ஜு வேலை கிளம்பிட்டியாக்கும்?
நேராவில்லை இன்னும்?
நேரம்தான் ஆகுது உமா. என் வீட்டில் கீதா வந்து கோயிலுக்கு கூழ் வாங்க போறேன்னு சொல்லிட்டு போனா ஆளை இன்னும் காணல வரான். அவளுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எனக்கு ரொம்பவே டைம் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா? இன்னைக்கு வேற இவங்க நீ சீக்கிரம் போகணுன்னு வேற கிளம்புனாங்க. நீ கிளம்பாம இருந்தாலே அதனால தான் கேட்டேன்.
நீ இப்போ கோயிலுக்கு ஏதாவது போவியா?
ஆமா ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோயிலுக்கிட்ட தான் நிற்கிறாங்க, நான் போவேன். என்ன ஜார்ஜ்?
நீ போனியனா கீதா கண்டிப்பா அங்க நிப்பா. அவகிட்ட நான் வேலைக்கு கிளம்பிட்டேன்னு மட்டும் சொல்லிருவோமா. என்னால முடியல, டைம் அதிகமாயிட்டே இருக்கு. நான் கிளம்புறேன்.
ஒரே ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்ன ஜார்ஜ் கிளம்புறேன்னு சொல்கிற? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்ன இந்த கூழை மட்டும் குடிச்சுக்கிட்டு கிளம்பு.
<laughs> என்ன உமா, என்ன சொல்லியா? நீ கூழ் எடுத்துட்டு வந்தியா?
ஆமாடே, நான் இவியலுக்குன்னு கொஞ்சம் போல எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் நீ என் வீட்டில் தான் இருப்பான்னு நினச்சேன். சரி உனக்கும் கொஞ்சம் போல கொண்டு வருவோமேனு கொண்டு வந்தேன். இந்தா குடி.
எனக்கு கூழுன்னா ரொம்ப பிடிக்கும். ம் ஏன்னா அது வெயிலெல்லாம் போகும்போது குடிச்சிட்டு போகணும்னு வச்சுக்கோ, உடம்புக்கு அப்படி ஒரு இதமா இருக்கும் பாருமா.
குடி ஜார்ஜ் குடி. ஏங்க வா கீதா வா. ஏங்க இன்னும் நீங்க கிளம்பலையா? ஏன் இங்க நின்றுட்டு இருக்கீங்க? வேலை போங்க.
என்ன கீதா, நீ தான் போய் கூழ் வாங்கிட்டு வரஞ்சிட்டு போனா என்ன வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கியா? பாரேன், என் ஃப்ரெண்டு உமா எனக்காக கூழ் எடுத்துட்டு வந்திருக்கா.
கூழு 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 கீதா கூழு குடி, ரொம்ப கூலா இருக்கும். நீங்க போ.
என்ன கீதா, வீடு தேடி வந்தவங்கள போவான்னு சொல்லியா? உட்காரு உமா, உட்காரு.
ம் சரி ஜார்ஜ், நீ சொல்லி நான் உட்காராமலா? ஏங்க அத நான் உங்களுக்கு கூட எடுத்து வரேன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப எதுக்கு பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கி குடிக்கிறீங்க?
என்ன கீதா கோபடியா? பக்கத்து வீட்டுல இருந்தா வாங்கி குடிச்சேன். வேற யாரு, நம்ம உமா தானே.
எது நம்ம உமாவா? ஆமா விட்டா. ஏய் எதுக்குடி என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் என் வீட்டுக்காரருக்கு எனக்கு கூழ் எடுத்து கொடுக்க தெரியாதா? அதே போல என் செல்வாவுக்கு நான் மத்தியானம் கூழ் வாங்கி வச்சு சாப்பாடு செய்து கொடுக்க எனக்கு தெரியாதா? ஏதோ காலையில சிலுப்பிக்கிட்டு வந்து சொன்னா செல்லுவா மதியம் மறக்காம கூழு குடிக்க வந்துடு. நீ எப்படி வச்சோம் ஆப்பு. உமா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா. அது என் ஃப்ரெண்டு, அதனால தான் நான் அவங்ககிட்ட சொன்னேன். அதே போலதான் நானும் ஜார்ஜும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. சமீப காலமாக தான். வேணா அவங்ககிட்டே கேட்டு பாரு. ஜார்ஜ் நம்ம ரெண்டும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமா உமா, இதுல உனக்கு என்ன சந்தேகம்?
எனக்கெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. உன் ஒய்ஃபுக்கு தான் ஒரே சந்தேகமா இருக்கான். என்னன்னு கேளாம்.
என்ன கீதா?
அது ஒன்றும் இல்லைங்க, நீங்க கிளம்புங்க சரியா?
ஆ சரி, இந்த கூழை குடிச்சுக்கிட்டே கிளம்பி.
ஏய், என் விஷயத்துல இப்ப வர வர ரொம்பவே தலையிடியா. எப்பவும் பொறுமையா போயிட்டு இருக்க மாட்டேன்னா? அதே போலதான் நானும் எப்பவும் பொறுமையா போயிட்டே இருக்க மாட்டேன். சாய்ந்தாடுற சேர் நல்லா இருக்கு கீதா, எங்க இருந்து வாங்குனா? உமா, என்ன கோவப்படுத்திட்டு இருக்காத. ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? என்ன உமா, விளையாடவா செய்யா? நான் என் அம்மா உன் கூட விளையாட போறேன். எனக்கே நிறைய வேலை கிடக்கு. ஆமா, ஒரு டவுட்டு, உன் வீட்டுக்கு நான் வந்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளால பறந்து வந்துட்டா. என்ன நெட்டை விட ஸ்பீடா இருக்கு. யார் தகவல் சொன்னா?
ஏய், யார் வேணாலும் சொல்லிட்டு போறாங்க, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், அதுல நீ தலையிடாத.
ம், பெரிய கண்டுபிடிப்பு. பார்த்தேன் மொட்டை மாடியில் நின்று பாத்திமாவும் புஷ்பாவும் என்ன பார்த்ததை நான் பார்த்துக்கிட்டு தான் வந்தேன். அவங்க பார்க்கணுன்னு தானே நான் வந்தேன்.
ரொம்ப ஸ்மார்ட்னு நடிக்காத உமா. இங்க பாரு, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு.
ஆ கிளம்பா, டப்பா என்னோடது, வாங்கி கொடு, கழுவி நீட்டாக கொடு, கிளம்புறேன்.
எங்க அந்த சீக்கிரம் அந்த டப்பாவை கொண்டு கொடுங்க.
இந்த ரெண்டு ரெண்டே நிமிஷம் நான் வந்துடுறேன்.
ஒழுங்கு மரியாதையா டப்பாவை வாங்கிட்டு கிளம்பிடு பாத்துக்க.
கிளம்புறேன். நான் உன் வீட்டுக்கு வந்தா இவ்வளவு கோவப்படுறா ஏன் கீதா?
இங்க பாரு, ஏன் எதுக்கு எல்லாம் உன்கிட்ட விளக்கம் சொல்லிட்டு இருக்க அவசியம் எனக்கு கிடையாது. முதல்ல ஒழுங்கா டப்பா வாங்கிட்டு கிளம்புற வேலையை பாரு.
அதே போலதான் எப்பவும் நீயே என் வீட்டுக்கு வந்து சிரிச்சு எடுத்து பேசிட்டு இருந்தா நானும் எப்பவும் அமைதியா போகக்கூடிய ஆளும் கிடையாது, புரிஞ்சிக்க.
என்ன பள்ளிக்கு பள்ளின்னு சொல்லி காட்டுறியா?
இனி எல்லாம் சொல்லி காட்டுற பழக்கமே இல்லை, எல்லாம் செயல்ல தான். ஒழுங்கு மரியாதையா டப்பாவை கிளம்பி வீட்டில் கொண்டு வந்துட்டு போ. வந்துட்டா.
ச்சே, என்ன நல்லா நின்றுட்டு போறாமா. ம் ம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.